சொல்லாம் <laughs> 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 நம்ம அமைதியா போன வேற மாதிரி வக்போர்டு என்பதுங்க பொதுவா வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பொதுவான சொத்து அது எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைய நிலையில வந்து இன்றைய நிலையில வக்போர்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா தனி நபர்களுக்கு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சொத்தா அன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு அது மட்டும் இல்லாம மத்தரசா பள்ளிவாசலுக்கு எழுத்தாப்பில் ஒரு இடம் வந்து ஒரு மூணு தலைமுறையாக வந்து நிறைய ஒரு பார்த்து பதினோரு பைமுறை எத்தனை கடைங்க இருந்துச்சு மொத்தம் பதினோரு கடைகள் இருந்துச்சு அந்த கடைங்க இடிஞ்சு விழுந்துருச்சு அதுக்கு பிறகு இன்றைக்கி என்னான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு மூணு தலைமுறையாக அனுபவிச்சுட்டாங்க அந்த சொத்தை இப்போதைக்கே அது வந்து கடைகள் பழுதானதுனால இடிஞ்சு உளுந்து இன்றைக்கி பொதுமக்களுக்கு பயன்படும் நினச்சி நாங்கள் பொதுமக்கள் இங்கே இருக்கிறோம் மத்தரசா பள்ளியாசல் பொதுமக்கள் இருக்கோம் ஆனால் என்ன நிலவரன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த சொத்தை வந்து ஒரு தனிநபருக்கு அந்த சொத்தை ஒரு தனி நபருக்கு ஒரு முந்நூறு சதுரடி இருந்த ஒரு கடைகாரருக்கு இன்னைக்கு ஆயிரத்தி நூறு சதுரடியே ஒரு தனிநபருக்கு கொடுக்குறாரு அதே மாதிரி மிச்ச இடங்களையும் தனிநபருக்கே கொடுத்துட்டு போயிட்டா திருப்பியும் அது ஒரு முப்பத்தி மூணு வருஷம் வேறால் கைப்பட மாட்டினுச்சுன்னா திருப்பியும் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அந்த இடம் பயன்பாட்டிற்கு இல்லாமல் போயிடும் இந்த வக்போர்டுனால எந்த சிறுபான்மையும் இன்னைக்கு பயனடைகிற மாதிரி இல்லைங்க சார் அந்த ஒக்போர்டில் யார் சேர்மன் ஆகிறாங்களோ அங்கே ஒரு பெரிய தொகையை கொடுத்து வராங்க அதை ஈட்டு மேலே வரைக்கும் அந்த காசை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க இன்றைக்கி அந்த இஸ்லாமிய பொதுமக்களுக்கு இஸ்லாமிய ஏழைப்பாளைகளுக்கு அந்த உண்டான எந்த அனுபவிப்புமே கிடையாது தனியார் போடு மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க நாங்கள் என்ன கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி காலியாக உடஞ்சி கிடந்த இடத்தையாச்சும் இங்கே இவ்வளோ பேர் நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கோம் சார் அதில் எப்படி ஆறாயிரம் ஏழாயிரம் இஸ்லாமிய மக்கள் இருக்கோம் நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் கிடையாது இந்து மக்களுக்கும் சேர்த்தாத கல்யாண மண்டபம் நாங்கள் கொடுப்போம் ஏன்னு கேட்டிங்கன்னா சில மண்டபங்களில் இந்துக்கள் மண்டபத்தில் சைவம் சமைக்க அசைவம் சொல்லிட்டு எங்களை நிராகரிச்சிடுறாங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் கல்யாண மண்டபத்துக்கு காசு கூட கொடுக்கறதுக்கு வசதி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு எங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு சிறுபான்மை மூலயமா இங்கே கட்டி கொடுத்தோன்னு வச்சுக்கலாம் மண்டபம் அவங்களுக்கு இருக்கப்பட்டவங்களை வாங்கிக்கோ இல்லாத பட்டங்களை இலவசமாக செஞ்சு கொடுப்போம் இதெல்லாம் எங்களுக்கு வர வருமானத்தை வச்சு பொதுமக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வரலாம் நினைக்கிறோம் ஆனால் வக்போர்டு அதிகாரிகளோ வக்போர்டில் தேர்ந்தெடுக்கிற போடுற ஆளுங்கள் எல்லாமே அவங்களுடைய பயன்பாட்டுக்கும் அவங்களுக்கு தேவைக்கேற்ப இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேட்டிங்களா இந்த இடம் ஒரு நாலு அஞ்சு கோடி ரூபா பொறுப்பான ஆகுதுன்னு வச்சுக்கலாம் அவங்க இன்ன வரைக்கும் அந்த ஆவணம் எவ்வளோ வாங்கியிருக்கோம் எவ்வளோ கொடுத்துருக்கோன்னு எங்களை அந்த ஆவணத்தை காட்ட மாட்டுறாங்க ஏன் காட்ட மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக அது அஞ்சு கோடி ரூபாய்க்கு அவங்க வித்துருக்க வாய்ப்பே கிடையாது ஒரு அக்ரிமெண்ட்டில் ஒரு கோடி ரூபா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு ஒரு கோடி ரூபா தனியாக போச்சுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கையா போட்டு பார்த்துட்டு இருக்க போகிறோம் நமக்கு தெரியுமா இது தெரிய வாய்ப்பும் கிடையாது இது வக்போர்டு நடக்கிறது வெளி சந்தைக்கு வரணும் சார் பொதுமக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு பயன்படாத ஒக்போர்டு சென்று சொத்துக்கள் அத்தனையுமே ஒக்போர்டுக்கு ஏழை மக்களுக்கும் நடுத்தரவாதிகளுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பயன்படுற மாதிரி இருந்தால் தான் இது நன்மை பிறக்கும் இல்லையா ஒக்போர்டு என்பது வந்து இன்னைக்கு மிக பெரும் மோசமாக கொள்ளையடிக்கும் கூட்டமாக மாறிட்டு இருக்காங்க இதில் வந்து இன்னைக்கு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா மேல் அதிகாரிகளோ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ இதில் தலையிட்டு நல்ல தீர்வை காணணும் அதே மாதிரி எங்கள் தொகுதிக்கு எம்எல்ஏ இனிக்கும் இருதயராஜு தான் எங்கள் எம்எல்ஏ அவர் வந்து இதுக்கு தலையிட்டங்களுக்கு தீர்வு கண்டு கொடுக்கணும் சார் காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுமக்களோட பிரஜை வந்து எம்எல்ஏ அதுக்கப்புறம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இவங்க கண்டும்ங்காணாமல் யாரோ எப்படிங்கிற இருக்கிறது வந்து நல்லா இருக்காது சார் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒக்போர்டு வந்து அவங்க தலைமைகளில் தான் இயங்கப்படுது அப்படிங்கிற போல் இந்த வக்போர்டுகளை வந்து எல்லாத்தையும் கண்காணித்து ஒன்றும் இல்லை ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுங்களேன் ஒரு கடையாருக்கு கரண்டே கொடுக்காமல் இருக்காங்க வக்போர்டு சொத்தில் இருக்கிறவங்க அவருக்கு ரெண்டாவது ரூபா பணம் கட்டிட்டு இருக்காங்க அப்போ தான் கரண்டே கொடுப்பாங்க இது மாதிரி நிறைய கட்டுலியும் நடக்குது ஒருத்தரோ கூப்பிட்டு நீ பாட்டி பேட்டி கேட்டோம்னா எவ்வளோ சொல்ல முடியும் ஆனால் நாங்களே படுத்துக்கிட்டு மல்லா கற்றுக்குனால் நல்லா இருக்காது சார் அதனால ஏழை பயன்பாட்டுக்கு முஸ்லீம்கள் அந்த வக்போர்டு சொத்து முஸ்லீம்களுக்கு பயன்படுற மாதிரி அது மாதிரி பண்ணுறதுக்கு உண்டான மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு ஏற்பாடு கொடுக்குன்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டுக்கிறேன் சார்